நம பார்வதீபதையே ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமான ராசபெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு மிக நீண்ட ரயில் பயணம் போகிறோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு கன்னியாகுமரியிலேருந்து மெட்ராஸ் போகிறோம். அப்படி போகும்போது ஒவ்வொரு ஊராக கடந்து போவோம். கன்னியாகுமரியிலேருந்து முதல்ல திருநெல்வேலி, அப்புறம் கோயில்பட்டி, சாத்தூர், மதுரை, திருச்சி, இப்படி ஒவ்வொரு ஊராக கடந்து போகும்போது அந்தந்த ஊரில் சிறப்புக்குரிய ஒரு பொருள் கிடைக்கும். அதை வாங்கி சாப்பிட்றோம், சிலவற்றை வாங்கி பயன்படுத்திக்கிறோம். இப்படி ஒவ்வொரு ஊராக தாண்டி போய்கிட்டு இருக்கும்போது திருச்சி வரும்போது நல்லா இருட்டிடுது, நமக்கும் தூக்கம் வந்துடுது, நாம் படுத்து தூங்கிடுறோம். நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கையில் திடீர்னு நமக்கு விழிப்பு வருது. விழிச்சு பார்த்தா ஒரு புகைவண்டி நிலையத்தில் அந்த ரயில் நின்றுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தா அது உளுந்தூர்பேட்டை. இப்போது உளுந்தூர்பேட்டைங்கிற போர்டை பார்த்த உடனே இன்னும் மெட்ராஸ் வந்து ஒரு மூன்றரை மணி நேரத்தில் போயிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஊருக்கு போகிறதுக்கு தயாராக ஆயத்த பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறோம். இப்படியே கொஞ்சம் தூரம் கடந்து போகும்போது செங்கல்பட்டு வந்த உடனே இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நமக்கு மெட்ராஸ் போயிடும் அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே அந்த ரயிலில் நமக்கு பயன்பாட்டுக்கு கொடுத்த கம்பளி, தலையணை, இன்னும் மற்ற பொருட்களெல்லாம் அந்த ரயிலே விட்டுட்டு நம்ம கொண்டு வந்த மூட்டை முடிச்சுகளை கட்டி தயாராகிறோம். அப்படியே இன்னும் கொஞ்சம் நகர்ந்து போய் தாம்பரத்துக்கிட்ட வந்த உடனே அடுத்த ஸ்டேஷன் வந்து மெட்ராஸ் சென்ட்ரல் தான், அங்கே இறங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நம்ம அந்த மூட்டை முடிச்சுகளெல்லாம் கட்டி ரெடியாக எடுத்துகிட்டு வந்து அந்த ரயில் வாசல்லே நின்றுக்கிறோம். ஸ்டாப் வந்தோடனே இறங்கணும் அப்படின்னு. இப்போது இது போல தான் நம்முடைய வாழ்க்கையும் ஒரு மிக நீண்ட ரயில் பயணம். இந்த ரயில் பயணத்தில் ஆரம்ப கட்டத்தில் இந்த உலகியல் இன்பங்கள் எவ்வளவோ நமக்கு கிடைக்குது, அதையெல்லாம் நாம் அனுபவிச்சுக்கிறோம், அதனால் இன்பம் அடைகிறோம். சிலது இன்பம் போல் தோன்றி நமக்கு பின்னாடி துன்பத்தையும் கொடுக்கு. இப்படியே அனுபவிச்சுட்டு வர வர ஒரு கட்டம் வரும்போது ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசெல்லாம் தாண்டி வரும்போது நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுல இந்த உலகியல் இன்பங்களை அனுபவிக்கணுங்கிறத கூட மறந்து இந்த வாழ்க்கை சூழலில் பட்டு குடும்பத்தை காப்பாற்றுறதுலேயே நம்முடைய முழு கவனத்தையும் செலுத்துகிறோம். சிலர் பார்த்திங்கன்னா காலையில் என்ன சாப்பிட்றோன்னு கூட தெரியாமல் ஏதோ கிடச்சதை அள்ளி போட்டுட்டு அவசர அவசரமாக வேலைக்கு போவாங்க. எப்படின்னா பணம் சம்பாதிக்கணும், அதன் மூலமாக தன்னுடைய குடும்பத்தை நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற நினைப்போட இந்த ரயில் பயணத்தில் எப்படி முதல்ல திருநெல்வேலி, கோயில்பட்டி, சாத்தூர், மதுரை, திருச்சி அப்படின்னு பல புகைவண்டி நிலையங்கள் வருதோ அதே போல் இளமை பருவத்தில் முதல்ல படிக்கிறோம், அப்புறம் மேல் படிப்பு படிக்கிறோம், அப்புறம் ஒரு வேலையில் சேர்றோம், நிறைய சம்பாதிக்கிறோம், அப்புறம் திருமணமாகி குழந்தைங்களெல்லாம் பெற்றுக்கிறோம். இதெல்லாம் ஒவ்வொரு நிலையம் போல் இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாற்பது வயசுக்கிட்ட ஆகும்போது நமக்கு முடியெல்லாம் நரைக்க ஆரம்பிக்குது. அதுதான் உளுந்தூர்பேட்டை வந்த மாதிரி, அது ஒரு ஊர்.
அப்படியே இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம்னா ஐம்பது வயசு ஆகும்போது செங்கல்பட்டு வந்த மாதிரி. அப்போ வந்து நம்முடைய தோலில் சுருக்கங்கள்லாம் விழுது, கண் மங்குது, பார்வை குறையுது. அது ஒரு ஊர். அடுத்தால தாம்பரம் வந்த மாதிரி நம்முடைய காது கேட்கும் திறன் குறைஞ்சி போகுது. நமக்கு ஏற்கனவே பழக்கமானவங்க, நம்ம படித்தது எல்லாம் மறந்து போகுது. ஒவ்வொரு விஷயத்தையும் அடிக்கடி திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி சொன்னாலும் பழசெல்லாம் மறந்து மறந்து போகுது. இது தாம்பரம் வந்த மாதிரி. அப்போ இப்படியெல்லாம் வரும்போது நம்ம என்ன நினைக்கணும்னா, உளுந்தூர்பேட்டை வந்த போதே எப்படி மெட்ராஸ் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம பயணத்தை முடிக்கிறதுக்கு தயாரானமோ, அதே போல் முடி நரைக்க ஆரம்பித்தப்பவே நாம் இவ்வளோ காலம் உலகியல்லையே நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றுறதுக்காகவே செலவு பண்ணிட்டோம். நம்ம அடுத்த கட்டமாகிய இறைவனை சென்று அடைவதற்குரிய வழிகளில் நம்ம ஈடுபடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தால இன்னும் கொஞ்சம் தூரம் போய் செங்கல்பட்டு வந்த உடனே எப்படி நம்ம ரயிலில் கொடுத்த அந்த பொருட்களெல்லாம் ரயில்லையே விட்டுட்டு நம்முடைய மூட்டை முடிச்ச மட்டும் கட்டினமோ, அதுபோல் இந்த உலகியல் அனுபவங்களில் நாம் சம்பாதிச்சது, நமக்கு கிடைச்சது வீடு, காரு, நகை நட்டு, தோட்டம் துறவு, இதெல்லாம் இங்கேயே விட்டுட்டு, அதாவது அதன் மேல் இருக்கக்கூடிய பற்றுக்களை விட்டுட்டு நாம் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். எப்படி தாம்பரம் வந்த உடனே இறங்குறதுக்கு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வாசலுக்கே வந்துட்டோமோ, அதே போல் இந்த உலகியல் பொருட்கள் மேலே இருக்கிறவுடைய பற்றெல்லாம் விட்டுட்டு இறைவன் மேலே அந்த பற்றை வைக்கணும். எப்படி ஒவ்வொரு ஊராக கடந்து போகும்போது அடுத்தடுத்து நம்ம ஊருக்கு போய் சேர்றதுக்கான ஆயத்த பணிகளை பண்ணுறோமோ, அதே மாதிரி நம்முடைய வயசு ஒவ்வொரு வயசும் கடந்து போகும்போது ஒரு ஒரு அறிகுறிகள் தோன்றுது. அந்த அறிகுறிகளை வச்சு நாம் இறைவன் திருவடியை அடைவதற்கு இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு சமிக்ஞை அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதற்கான செயல்களில் நாம் ஈடுபடணும். இதைத்தான் ஓடுகின்ற நீர்மை ஒளிதலுமே உற்றாரும் கோடுகின்றார் மூப்பும் குறுகிற்று நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நண்ணாமுன் நன்னெஞ்சே தில்லை சிற்றம்பலமே சேர் அப்படின்னு சேத்திர வெண்பா நமக்கு தெரிவிக்கிறது. ஓடுகின்ற நீர்மை ஒளிதலுமே, வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை ஒரு நாள் முடிஞ்சு போயிடும். உற்றாரும் கோடுகின்றார், நமக்கு உற்றாராக இருக்கக்கூடியவங்க நம்முடைய உறவினர்களே இப்போ மாறி பேசுகிறாங்க. அதாவது இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட அன்பாக பேசிகிட்டு இருந்தவங்க இப்போ இந்த கிழவனுக்கு வேறு வேலை இல்லை, சும்மா சும்மா எதையாவது நச்சு நச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு மாறி பேசுகிறாங்க. அவர்களுடைய பேச்சிலே ஒரு மாற்றம் தெரியுது. நம்முடைய உறவினர்களே இப்படி மாறி பேசுகிறாங்கன்னா அப்போ நம்முடைய நண்பர்கள் பழக்கமானவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கங்கிறது சொல்லாமலே நமக்கு விளங்கும். மூப்பும் குறுகிற்று, அதாவது இறுதியாக வரக்கூடிய இந்த மூப்பும் நமக்கு வந்து சேர்ந்துட்டு, நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நண்ணாமுன், நாடுகின்ற அதாவது இந்த உடம்பையே பிரதானமாக நினச்சிக்கிட்டு இருக்கோமே, இந்த உடம்பு நல் அச்சு இற்று அம்பலமே நண்ணாமுன். உடம்பே எல்லாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த உடம்பு அச்சு எப்படி ஒரு தேருடைய அச்சு இத்து போச்சுன்னா அந்த தேரை கொண்டு போய் நிலையில் விடணுமோ அது மாதிரி இந்த உடம்பு நரை வந்துட்டு, சுருக்கம் வந்துட்டு, கண்ணு மங்கி போச்சு, காது கேட்கல, உடம்புல தளர்ச்சி வந்துட்டு, கை காலெல்லாம் நடுக்கம் ஏற்படுது, நம்மால் பழைய நினைவுகளெல்லாம் மனசில் பதிய வச்சுக்க முடியல, எல்லாம் மறந்து மறந்து போகுது. இதெல்லாம் வந்துட்டுன்னா இந்த உடம்பு அழிய போகுது, இதை கொண்டு போய் கொடுத்தவங்ககிட்டே கொண்டு சேரக்கூடிய காலம் வந்துட்டு. அதுக்கு முன்னாடி நன்னெஞ்சே அப்படின்னார். அப்போ குருநாதரால் ஆட்கொள்ளப்பட்ட நல்ல உயிரே நீ தில்லை சிற்றம்பலமே சேர், இறைவனுடைய திருவடி இருக்கக்கூடிய தில்லை சிற்றம்பலத்தை சென்று சேர் அப்படின்னு நமக்கு சேத்திர திருவெண்பா தெரிவிக்குது. இதையே தான் அரிச்சுற்ற வினையால் அடற்புண்டு நீர் எரிச்சுற்ற கிடந்தார் என்று அயலவர் சிரிச்சுற்று பல பேசப்படாமுனம் திருச்சிற்றம்பலம் சென்றடைந்து உய்மினே அப்படின்னு அப்பர் பெருமானும் திருக்குறுந்தொகையில் நமக்கு தெரிவிக்கிறார். அதனால நம்ம என்னதான் இந்த உலகியலில் ஈடுபட்டு இந்த உலகியல் இன்பங்களெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்தாலும் ஒரு கட்டத்திலேயாவது நாம் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் நிலையானதில்லை, அப்போ நிலையானதை அடைவதற்கு நாம் என்ன செய்யணும், இறை வழிபாட்டில் ஈடுபடணும், சரிய கிரியை யோகமாகிய தொண்டுகளை செய்து ஞானத்தை அடையணும், திருமுறைகளை ஓதணும், சாத்திர விசாரணை பண்ணணும், இறைவனுடைய திருக்கோயிலில் சென்று வழிபாடு பண்ணணும், வீட்லேயும் முறையாக தீட்சைகள் பெற்று அனுஷ்டானமும் சிவபூசையும் செய்யணும். இதெல்லாம் செஞ்சு இறைவன் திருவடியை அடைவதற்கு தயாராக இருக்க வேணும். எவ்வளவு பெரிய நீண்ட ரயில் பயணமாக இருந்தாலும் அது ஒரு இடத்துல கண்டிப்பாக முடிஞ்சு தான் தீரும். முடியாத ரயில் பயணங்கள் எதுவும் இந்த உலகத்தில் இல்லை. அதே போல் நம்முடைய வாழ்க்கையாகிய ரயில் பயணமும் ஒரு காலத்தில் முடியதான் போகுது. அதோட முடிவு என்னவா இருக்கும், என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத நாம் இப்போ இருந்தே முடிவு பண்ணி, அதாவது இளமையிலேருந்தே இந்த இறை வழிபாட்டில் நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோம்னா அது ரொம்ப சிறப்பு. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.